நல்லா இருக்கா?
ரொம்ப ஆ இந்த எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாதாம் நீ பேசுறது.
பாப்பா கடைகள்லாம் கரும்பு வச்சிருக்காங்க. ஆனா கரும்பு வந்து zoo. Hi friends, welcome to JAJE Family. நாங்கள் இப்போ ஓமானில் சலாலாங்கிற இடத்துல இருக்கிறோம். அங்கே வந்து கோகனட் பனானா எல்லாம் வச்சு ஒரு கடைகளும் இருக்குது. அதையும் கோகனட் பனானா ஷாப்.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இந்த ஆமாம் ஆமாம்
தென்னைகள்லாம் எவ்வளோ நிற்குன்னா இங்கே ஒரு இந்த பக்கம் தென்னை நிற்கி, இங்கேயும் நிறைய நிற்கி தென்னை இந்த பக்கம்.
ஃபுல்லாக இந்த பிளேஸு
அதனால தேங்காய் எல்லாம் நிறைய கிடைக்குன்னா தென்னைக்கு ஏற்ற என்ன சொல்றது சூழ்நிலை.
சூழ்நிலைனாலும் அப்போ ம மலை அந்த ஏரியாலாம் ரொம்ப ஒரு மாதிரி ட்ரையாக தானே தான் இருக்குது. ஆனால் இந்த இடம்
மலை ஏரியாலாம் ட்ரையா இருக்கு. ஆனால் இங்கே வந்து இவ்வளோ செழிப்பா இருக்குன்னு அதிசயமா இருக்குல்ல பார்க்க.
ம்
அந்த மண்ணுக்கு எப்படிதான் வருது, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. ம் அதனால தான் இங்கே வந்து தேங்காய் பனானா எல்லாம் நல்லா கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம பனானா மார்க்கெட் தானே போகிறோம். பனானா தேங்காய் மார்க்கெட் இருக்கு, அதுக்கு போகிறோம்.
ஆமாம், கோகனட் பனானா ஷாப்புன்னு போட்டிருக்கு.
ஆ
அங்கே தான் போகிறோம்.
ஏதோ பேலஸ் ஏரியா மாதிரி இருக்கு. என்ன இது பேலஸான்னு தெரியல.
அப்படியா? பெரிய பெரிய அதாம்மா காம்பவுண்ட்லாம் ரொம்ப ஹைட்டாக இருக்குது.
ஆ இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம சூப்பராக இருக்கு. வாழைத்தோப்பு
இங்கே பாருங்க, வாழை மரம், தென்னை, பப்பாளியும் இங்கே நிறைய இருக்குதான். கோழிலாம் இருக்குதான்.
இந்த ஃபுல்லாக கடை தான் இந்த இடம்.
ம்
ஃபுல்லாக கடை இருக்கு. கரும்பு கடைகள் இருக்கு.
கரும்பு இங்கே நல்லா விளையுதுன்னு.
இளநீ இருக்கு அந்த இதில், கரும்பு இருக்கு அந்த பக்கம், மாம்பழம் பப்பாளி இருக்கு. இதில் போமா இல்லை வேற கடைக்கு போமா?
இல்லை, அந்த பீச் பக்கத்தில் ஒன்று இருந்துல்லத்தா.
கடைகள் இருக்கு. ஆனால் இங்கே எல்லாம் நிறைய கடைகள் இருக்கு. என்ன
ஆ அந்த அந்த அது என்ன பேர்ட்ஸ்லாம் இருந்ததுல்ல, அது ம்
எல்லாம் சோலை மாதிரி இருக்கு இந்த இடங்களே வந்து ஒரு வாழை இது மாதிரி.
கல்ஃப் மாதிரி இல்லை என்னத்தா?
கல்ஃப் மாதிரியே இல்லை.
ம்
இந்தியா வந்து அந்த இது மாதிரி ஊட்டி கொடைக்கானல் அந்த ஏரியா கேரளா மாதிரிலாம் இருக்கு பாரு.
ம் கேரளால நல்ல கோகனட்.
என்ன ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி வாழை மரத்தை பாரு. ஊர்ல வாழை மரம் வரல, ஊர்ல அந்த மாதிரி ஃபுல்லா வாழை மரம்.
ம்
இந்த பக்கம் பாரு. என்ன இப்படி கல்ஃபுல வந்து ஒரு இடம் இருக்கான்னு நமக்கு அதிசயமா இருக்கு.
செழிப்பா இருக்கு.
பாதாம் பாதாம் நீ
ஆ
அந்த இதை எடுத்து வரேன். ஒன்று போதுமா?
ஒன்று போதும். இல்லை, வேற என்னவோ சொல்லணும்னு நினைச்சேன் தான். வேற ஏதோ கேட்கணும்னு நினைச்சேன். வேற ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினைச்சோம்ல நம்ம.
அதான்
கரும்பு நல்லா இருக்குன்னு, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில.
இந்த இந்த இதெல்லாம் இங்கே வளையுது.
இது என்ன ஃப்ரூட்டோ தெரில. What is this?
ये कौन सा हाँ अच्छा वाले खाने के लिए
This one
Yeah.
sweet?
कितना है वो राजू कितना है वो पूछने को भूल गया मैं। तीन सौனா ஊர் எவ்வளோ? த்ரீ திரம்ஸ் வருது.
ம்
லாபம் தான். அங்கே ஊரில் நமக்கு அஞ்சு திரம்ஸ் ஆறு திரம்ஸ் தான் கேட்பாங்க.
தீன் சோனா எவ்வளோ? One kilo.
Three hundred three hundred paisa
One கிலோவா?
three hundred paisa வரும். த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ திரம்ஸ்.
அதான்.
ஆ
ஆ அதை விடுங்க தான், வீடியோ எடுக்கும்.
ஆ
எவ்வளவு? கித்தனா?
कितना एक ஒன் ஒன்னாயிரம் ரூபா.
One riyal five hundred.
इसका अंदर बड़ा है रे। अच्छा वो काट काट।
Okay, take this. கரும்பு சாறு இல்லை என்னதான் இங்க?
வெளிச்சம் வெளிச்சம் அந்த பக்கம் கார்டன். இது வந்து என்ன சொல்லுவாங்க?
ஓ, தேங்காய் பூ இந்த இது இதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
தேங்காய் பூ.
ம்
ஆனால் ஃபுல்லாக இருக்கு, இப்படி இருக்காது.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. இவ்வளோ பெருசு நமக்கு கிடைக்காது.
ம்.
தேங்காய் இருக்கு.
தேங்காய் இருக்குன்னு.
ஏன் யூஸ் कर सकते हैं?
हाँ, ये भी खा सकते।
ம், நல்லா இருக்குது.
ம்.
அது டேஸ்ட்லாம் இது வாங்கிட்டு.
Thank you.
हाँ, केला है, मिल्क बनाना है, स्मॉल बनाना, पपीता, स्टार फ्रूट।
ये काम करो,
ஸ்மால் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ये कौन सा है?
This milk banana.
ये पूरा इधर का है,
हाँ, पूरा इधर का है, मिल्क बनाना है। ये सलाद मैंगो है, सलाद ये वाला सलाद क्या?
लेकिन मैंगो पाकिस्तान का है। क्या ये कितना है?
एक किलो एक किलो सलाला मैंगो एक किलो ये स्वीट।
हम्म? एक किलो एक किलो। ये वाला ये वाला कितना?
स्टार फ्रूट सलाला का स्टार फ्रूट किलो एक किलो पाँच।
This one एक
ये भी हाँ, ये भी इधर का, ये भी सलाला का एक फ्रूट है। ये टेस्टी है,
एक एक कितना है?
एक किलो कितना?
स्वीट है। ये किलो दो रियाल।
ஹாஃப் கேஜி வாங்குவோமா?
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், நல்லா இருக்காது. நான் பார்த்துருக்கேன். இல்லைப்பா இல்லைப்பா, नहीं नहीं,
वो निकाल के
ஆ, சீடு ஓகே. ம். பேர் தெரிலண்ணே. பரவாயில்ல.
நல்லா இருக்கா? ஆ, ரெண்டு பீஸ்.
ரொம்ப ரொம்ப ஸ்வீட் இல்லை, ஆனால் ஓகே.
ஆ, நல்லா இருக்கா?
ம்.
நான் முன்னே சாப்பிட்டுக்கிறேன்.
எப்படியா
நல்லா இருக்கு. முன்னாடி இங்கே சாப்பிட்டுருக்கேன்.
வாங்கலாம், ரெண்டு பீஸ் வாங்கலாம்.
நீ சாப்பிட்டியா? பசங்க मैं पहले खाया था.
तो आपको मालूम है।
பழம் வேணா வாங்கி கட் போகலாம்.
இந்த பழம் தான் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
मैंगो का, हाँ, वो बिदाम, बिदाम का अचार,
மேங்கோ. இது என்னது தான்?
वो बिदाम का अचार है। बिदाम, हाँ, उसको कटिंग करके अचार अच्छा टेस्ट है।
பதாம். ஓ, அது பழம் தான் பதாம்.
பாதாமோட பழத்தை கட் பண்ணி வச்சுருக்காங்க.
இருக்கு.
ये खट्टा है, मीठा है, पूरा मिक्स है। थोड़ा इसके अंदर फ्रेश टीम में
What is this?
इस tamarind है,
Tamarind. சலாலால உள்ளதா?
ये सलाला।
சலாலா.
எல்லா கடைகளிலும் கரும்பு வச்சிருக்காங்க. ஆனா கரும்பு வந்து ஜூஸ் சக்கை வேண்டாம். கித்னா கிலோ? ஏக்கு அதாவது பன்னெண்டு திரம்ஸ்.
ये ये अच्छा वाला है।
पक्का लेगा तो खराब हो जाएगा, ये दो दिन का अंदर पक्का आएगा।
ரெண்டு நாள்ல படுத்துருமா?
தூக்கிட்டு போ. வெயிட்
அது எத்தனை?
देखो वेट कितना आएगा।
பன்னெண்டு ரூபா. இது கூடலாம் இருக்கும் தான். வெயிட்டு வெயிட்டு ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்குமே. தீன் கிலோ வெயிட் கூடிடக்கூடாது தான்.
हाँ, कितना? तीन सौ
तीन रियाल छः सौ
மூணு ரியால், தீன் ரியால் ஆறு சிக்ஸ் ஹண்ட்ரடு.
थ्री पॉइंट
थ्री रियाल
ஆ
हम लोग वेट भी ज़्यादा होएगा। ये इसका अंदर कैसा है मालूम नहीं मेरे को, कैसा है
इसका अंदर ऐसा वाला चक्का मालूम नहीं, चक्का चक्का खाएगा
நல்ல பழம்.
वो मालूम है भैया, मालूम है भैया, वो इसका टेस्ट कैसा है मालूम नहीं है ना।
மாலுமே மாலுமே மாலுமே.
ये स्वीट है ना, चक्का का स्वीट है।
हाँ, स्वीट नहीं आएगा मालूम।
ये स्वीट है, स्वीट नहीं कौन सा आएगा वो जो रेडी नहीं हुआ वो स्वीट नहीं हुआ, छोटा है लेकिन वो रेडी नहीं है, वो तो पूरा रेडी है। दो दिन तीन दिन का अंदर पक्का आएगा ना, वो तो पूरा रेडी है, स्वीट आएगा ज़्यादा।
அந்த பலாப்பழம் வந்து மூணு கிலோ இருந்துச்சு. ஒன் கேஜி வந்து ஒன் பாயிண்ட் டூ, அதாவது ஒன் ரியால் டூ ஹண்ட்ரட் பைசா சொன்னாப்புல. இந்தியன் மணிக்கு நியர் அபவுட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வரும் ஒன் கேஜிக்கு. டோட்டல் அது வந்து அஞ்சூறுரூவா கிட்ட வருது. அந்த பலாப்பழம் அஞ்சூறுரூவாய்க்கு உள்ளே வரும், நானூற்றம்பது அஞ்சூறுரூவா கிட்ட வருது.
திரம்ஸ் வந்து thirty six dirhams.
thirty six Dirhams வருது. இது வந்து வாங்கலான்னு பார்த்தா நம்ம இங்கேருந்து ஊருக்கு கொண்டு போனோம். சலாலேருந்து அபுதாபி கொண்டு போகிறதுக்கு அது வெயிட்டு கூடிரும். அது மூணு கிலோ. எனக்கு நம்பிக்கை இல்லை அது பழுத்தா பழம் நல்லா இருக்குமான்னு. அதனால நாங்கள் அதை வாங்கலை. மற்றபடி இந்த பழம் எல்லாம் வாங்கினோம், கரும்பு வாங்கினோம்.
பழம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே வாங்கிட்டு வந்தோம் அபுதாபிக்கு.
ம், சூப்பராக இருந்துச்சு
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து. நீங்கள் போனீங்கன்னா அந்த
இந்த பழம். நாங்கள் வாங்கின இந்த பச்சை பழம் அந்த இருக்குல்ல, அதை வேணால் வாங்குங்க, நல்லா இருக்குது.
அந்த பச்சை பழம்.
மற்றபடி மொத்தத்தில் நாங்கள் அந்த பைசாவை கொடுத்தோம். இந்த ஊரில் சலால இதெல்லாம் விளையுமா அப்படின்றது தான் அதிசயம். இந்த பாலைவனத்தில் உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களுக்கு அந்த வாழைப்பழம், வாழை மரம், தென்னை, தேங்காயும் நல்லா இருந்துச்சு, இளநீ நல்லா இருந்துச்சு. வாங்கினோம். நமக்கு பைசா கொடுத்துட்டு தான் பார்க்குறிய. இந்த ஷாப் வந்து இந்த லைனில் ஒரு பற்றி இருபது ஷாப் இருக்குது. இதே மாதிரி அதே மாதிரி எல்லாம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் விற்காங்க.
அதே மாதிரி பல இடங்கள்லையும் இந்த ஏரியாவில் சலாலா வச்சு விற்காங்க. அது பேக் சைடெல்லாம் க்ரீனரியாக இருக்குது. மக்கள் வந்து உண்மையிலே உழைச்சி அவங்க வந்து இங்கே சேல் பண்ணுறாங்க. நல்ல சேல் ஆகுது. ஒமானிகள்லாம் வந்து நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பப்பாளி மரம், பப்பாளி நிறைய எல்லா கடைகளும் நல்லா பப்பாளி கடைக்கு பப்பாளி மரம் நிறைய வளர்க்காங்க. வாழை, பப்பாளி, தென்னை, அதே மாதிரி எல்லாம் வளர்க்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது இது இதனால தான் அந்த கிளைமேட்டுக்கு தான் இந்த இதுக்குனால அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுதா இல்லை அதனால தான் அந்த கிளைமேட்டுக்கு தான் வளர்றான்னு தெரியாது. அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து சாப்பிட்டு எடுத்து அன்னைக்குள்ள நாள் நல்லா போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் இதோட வைண்டப் பண்ண போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.
Comment பண்ணுங்க.